சென்னை ஹைகோர்ட் அதன் நீதிபதி வேல்முருகன் இந்த ஸ்டேட் குறிப்பாக போலீஸை பார்த்து நடக்கிறது யாருடைய ராஜ்யம் அப்படின்னு கேட்டிருக்காரு. காரணம், ஒரு பெண் கொடுத்த பாலியல் வழக்கு சம்பந்தமாக அந்த வாக்குமூலத்தை கூட பதிவு செய்யலை. எங்கன்னா சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். அதனால் மேஜிஸ்ட்ரேட்டையும் சம்மன் பண்ணி வர வச்சு, நீங்கள் அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இருக்கிறவங்களே மிஸ்லீட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸை கேட்டு, இந்த போலீஸுக்கு அரசும் ஆதரவு தெரிவிக்கிறது, இதை எங்கே போய் நான் சொல்ல அப்படின்னு அவர் மனம் நொந்து க இது பண்ணி கண்டிச்சிருக்கிறார் போலீஸ். இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல வேல்முருகன் போன்ற நீதிபதிகள் அவர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். இன்றைக்கு நாட்டில் குடிமகனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் ஆகிவிட்டது. ஆட்சியாளர்கள் நான் வந்து பிஜேபியில் இருக்கேங்கிற காரணத்தினால நான் வந்து நான் சார்ந்திருக்கிற கட்சியை பாராட்டுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. எனக்கு அரசியல் பிழைப்பு கிடையாது. ஒருவேளை நாளைக்கு பிஜேபியும் காங்கிரஸ் மாதிரி போகும் என்றால், குருஜி கோல்வல்கர் சொன்னது போன்று, தீனதயாள் உபாத்யாய சொன்னது போன்று, ராமகோபாலன் சொன்னது போன்று இதுவும் மற்றொரு அரசியல் கட்சியாக போகும் என்றால் விலகும் முதல் ஆளில் நானும் A one A two A three அந்த வரிசையில் வருவேன். இன்றைக்கு இந்த இன்றைய வரைக்கும் இந்த கட்சி நாளைக்கும் அப்படிதான் நேர்மையாக முடிந்த வரையில் நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் கட்சி. அதனால் இதில் பிரயாணிக்கின்றோம். இதில் வேல்முருகன் போன்ற நீதிபதிகள், ஆனந்த் வெங்கடேஷ், அப்புறம் நிறைய பேர், செந்தில்குமார், அப்புறம் இவர் சுவாமிநாதன், மாதிரி ஊர்பட்ட நீதிபதிகள், ஸ்ரீமதி மேடம், விக்டோரியா கௌரி, மாதிரி பல நேர்மையாளர்கள், ப சுப்பிரமணியம் நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் மாதிரி நிறைய நீ நீதிமான்கள், நல்லவர்கள், அது எந்த ஒரு ப்ரெஷருக்கும் ஈல்டாகாதவங்க இதில் இருக்கிற காரணத்தினால நீதி தேவதையானது அப்பப்போ விழித்துக் கொள்கிறார். ஆனால் பல்வேறு நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே சங்கடமான சூழ்நிலைகள்லாம் கூட ஏற்படும். அதில் என்னால் பல்வேறு விஷயங்களை, என்னுடைய மன வருத்தங்களை லிஸ்ட் அவுட் பண்ண முடியும். ஆனால் பாசிட்டிவான விஷயத்தையே நம்ம மக்கள்கிட்ட சேர்ப்போம். நெகட்டிவான விஷயத்தை கொண்டு போய் திணிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பாசிட்டிவான விஷயத்தை கொண்டு போவோம். இதை போன்ற நீதிபதிகள் இருக்கிற காரணத்தினால்தான் அந்த பொண்ணு இன்னி வரைக்கும் உயிரோடு இருக்க முடியுது. அது எப்படி, ஏன் யார் கொண்டுடுவாங்க? இந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் டெல்லியில வேலை பார்த்தேன், வேலை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தரோட காதல் ஏற்பட்டது, எனக்கு பெற்றோர்கள் கிடையாது, நான் ஒரு ஆதரவற்றவர், நான் சம்பாதிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு என்கிட்ட அந்த ஆள் பணத்தை பிடுங்கிட்டான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தவன் இப்போ என்கிட்டேருந்து விலகி போறான், அவங்க அம்மாவோட சேர்ந்து வந்து என்னை மிரட்டுறான் அப்படிங்கிறது தான் கோர் கம்ப்ளைண்ட். இதை மயிலாப்பூர் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏப்ரல் மாசத்துல கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சைதாப்பேட்டை கோர்ட்ல அவங்களுடைய வாக்குமூலத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும். இது வந்து காவல்துறையோட வழக்கின் அடிப்படையில் செயல்பா இது இதுக்கே வரலன்னொன்னு சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு போடுது. ஆனால் இந்த கேஸை ரெக்கார்ட் பண்றாம நீதியரசர் அந்த மேஜிஸ்ட்ரேட்டை வச்சு கேஸை நீதியரசரை வச்சு அந்த நீதியரசர் போட்ட உத்தரவின் அடிப்படையில் மேஜிஸ்ட்ரேட் அதை ரெக்கார்ட் பண்றதுக்கு அவங்க வந்து புகார்தாரர்கிட்ட இருக்கக்கூடிய மனுதாரர் அவங்களுடைய வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்றதுக்கு பதிலாக தள்ளி போட்டே போறாங்க. இந்த மீன் டைம் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்த பெண்ணை ஏமாற்றினான் இல்லையா, அவன் போய் முன்ஜாமீன் வாங்க பார்க்கறான், வேற திருமணத்துக்கான ஆயத்த வேலைகள்லாம் ஈடுபடுறான். இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை தற்காத்துக்கொள்ள போராடுறாங்க. இந்த போராட்டத்தோட இதுல தான் அவங்க போய் கடைசி கட்டமா நீதிமன்றத்துல போய் சரணடையும் போதுதான் நீதிபதி இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. ம்
மாண்புமிகு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. அப்பதான் நீதிபதி என்ன கேட்கிறாரு, போலீஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டையே மிஸ்லீட் பண்ணுதுன்னா இந்த காவல்துறைக்கு எங்கே இருந்து இந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்தது? இந்த காவல்துறை இது வந்து யாருடைய ராஜ்யம்? அதாவது உண்மையிலேங்க சில நல்லவங்க எல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்க உச்சபட்சமா நீங்க வந்து கேடி ராகவனோட அப்பா எனக்கு தெரிஞ்சு சீ போடா அப்படிங்கிறது தான் அவரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஜட்ஜ் எல்லாம் நீங்க பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, இவ்வளவு வெள்ளந்தியா இருக்காங்களே, இது என்ன ராஜ்யம்? இது குண்டா ராஜ்யம். இது அப்பா டோப்பா அப்பா வந்து இங்க அப்பாவி அப்பா, இது அப்பாவின்னு கூட சொல்ல முடியாது, இந்த அப்பாவியே அடப்பாவி அப்பாவாயிட்டாரு. பிரச்சனையா தானே இப்ப?
பட் அந்த நீதிபதி கேள்வி கேட்டதுல எனக்கு ஒரு விஷயம் ஒரு சங்கடமாக இருக்கிறது. என்னன்னா, இந்தியாவே வந்து குறிப்பாக இந்த மத்திய அரசே வந்து ஒரு முதல்வரை பார்த்து தான் அஞ்சி நடுங்குகிறது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாங்க. ஆனா இப்ப இந்த நீதிபதி இங்க நடக்கிறது யாருடைய ராஜ்யம்னு கேட்கிறாருன்னா இது கிண்டல் பண்றாரா இல்ல என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல அவங்க வந்து இதுக்கு நீதிபதி கிண்டல் பண்றாரா உள்நோக்கத்தோட குண்டா ராஜ்யம் அப்படின்னா ஒருவேளை அவருக்கே கூட தோணி இருக்கலாமோ, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கரண்ட்டை கட் பண்ணுவாங்க, ஜஸ்டிஸ் எம் சீனிவாசன் வீட்டுக்கு கட் பண்ண மாதிரி கரண்ட்டை கட் பண்ணலாம், தண்ணியை கட் பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு கூட தோணி இருக்குமோ என்னமோ தெரியாது. இது நாம யூகத்தின் அடிப்படையில பேச வேணாம்னு வச்சுங்களேன், அது வந்து சரி வராதுன்னு வச்சுங்களேன். ஆனா அவர் கேட்கறதுக்கான காரணமும் நீங்க பாருங்க, இந்த அம்மா வந்து எனக்கு உயிர் பயம் இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி சொன்ன ஏற்கனவே ரெண்டு மூணு வழக்குகள் நம்மளால கோட் பண்ண முடியும். இதே அரங்கத்துல நம்ம பேசியிருக்கோம். இந்த வக்போர்டு மேட்டர்ல அவர் பாய் என்னை கொல்ல போறாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு காவல்துறையிட்ட போய் அஞ்சு நடுங்கி முறையிடுறாரு, வீடியோ வெளியிடுறாரு. ஆனா காவல்துறை, இரக்கமற்ற காவல்துறை, தோப்பா அப்பாவின் அடாவடி காவல்துறை அவரை சாவடிக்கிறதுக்கு துணை போகுது. அதே மாதிரி புதுக்கோட்டையில இன்னொரு பாய் ஜகபர் அலி, அவரும் வந்து இந்த சுற்றுப்புற சூழல் அதுக்காகலாம் நல்ல பாய்ங்களை தேடி தேடி கொல்லணுங்கிறது இந்த வெறியர்களுடைய வேலையா இருக்கு.
ஜெகபர் அலி.
ஏதாவது கொலகார பாவி அபுபக்கர் சித்திக் மாதிரி ஆளுங்க, இல்ல அபுபக்கர் சித்திக்கோட இருந்தவனுங்க, அபுபக்கர் சித்திக்கோட இருந்து தீவிரவாத வேலை நாசகார வேலை செஞ்சு இன்னைக்கு அரசியல்ல வந்தவன பரவாயில்லடா, இந்த மாதிரிலாம் நீ வந்து முகமூடி அணிஞ்சு வராத, உன்னுடைய கை ரத்தக்கரை படிந்த கை, ஆனா நீ வந்து கிளவுஸ் போட்டு வர எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி டோப்பா அப்பா ஆட்சி அவனுங்கெல்லாம் காலி பண்ண விட்டுருந்ததுன்னு வச்சுங்க. அதை பாக்குற நேயர்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் யார் அவனுங்கன்னு. முன்னாள் சிமி இயக்கத்துல இருந்தவனுங்க அவனுங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நரகாசுரன் ஒழிந்தான், ஒரு அசுரன் ஒழிந்தான், ஒரு தீய சக்தி ஒழிந்தது அப்படின்னாவது போலாம். ஆனா இவனுக்கு கொல்றது யாரை பாருங்க, நல்ல பாய்களை, ஒரு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்றவங்களை, இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்றவங்களை, அந்த மாதிரி ஆளுங்களை கொல்றதுக்கு இந்த அரசு வேடிக்கை பார்க்கின்றது. இது வந்து இந்த இரும்பு கை துருபிடித்த கை. நான் இரும்பு கரம் கொண்டு அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இருபத்தி மூணாம் புலிகே புலிகேசி கூட கிடையாது.
இல்லை, இரும்புக்கரம் ஏன் சாரி கேட்குதுன்னு தான் நமக்கு தெரியல.
ஏங்க என்ன பெருசா இன்னும் அவர் சாரி கேட்டாருங்க, அவர் சாரி ஏ என்னடா இருந்தாலும் முதல் தரியா சாரி கேட்கிறான்.
ஏன்
அந்த ஆள் போய் பஜ்ஜி கடையில சாரி கேட்டிருக்காரு, மேக்கப் இதுல போய் மேக்கப் சலூன்ல போய் சாரி கேட்டிருக்காரு, பரோட்டா கடையில போய் சால்னா கடையில போய் சாரி கேட்டிருக்காரு.
பரோட்டா கடையில் பாக்ஸிங்.
அதனால நம்ம ஆளுங்க அவருக்கு கடை கடையா போய் மன்னிப்பு கேட்போம்னு ஒரு பேஜே வச்சிருக்காங்க. எவனுக்காவது டவுட் இருந்தா பேஸ்புக்ல போய் கடை கடையா போய் மன்னிப்பு கேட்போம்னு போட்டு பாருங்க, நாளைக்கு அந்த பேஜ் இருக்கு. என்னமோ இவர் சாரி கேட்டாராம், இவர் பெரிய ஹிட்லர், இவரு இவர் இறங்கி வந்து கேட்கறதுக்கு. இவர் பாவம் ஒரு ஆட்சி திறன் இல்லாம இவர் வந்து பார்த்தா ஒரு ஒரு அறுபது எழுபது வருஷம் முன்னாடியான ஒரு இது. அந்த குடியில இருந்தாக்க அந்த புள்ள வந்து ஒரு பெரிய இதெல்லாம் இருக்காதான் ஒரு குறிப்பிட்ட இதுல. அந்த மாதிரி இவரே ஏதோ ஒரு ஐயோ போகாம எதை கேட்டோம், அதோட கொடுமை பாருங்க. அவரை போய் கேட்கறாங்க அந்த அஜித் குமார் இதுக்கு, அதான் சிபிஐக்கு மாத்தியாச்சே, சிபிஐ போய் கேளுங்க. எப்ப சிபிஐக்கு ராத்திரி மாத்துறாங்க, சிபிஐ எட்டாம் தேதி தான் டேக் ஓவர் பண்ண போகுது. ஆனா இவர் வந்து அதான் சிபிஐக்கு மாத்தியாச்சே அப்படின்னு ஒரு அலட்சியமான பதில். அதாவது இவருக்கு தெரிஞ்சாதானங்க பதில் சொல்லுவாரு. அண்ணா நகர் பொண்ணு சிறுமிங்க, எட்டு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் அந்த குழந்தைய பாலியல் துன்புறுத்தல் பண்ணவங்களுக்கு சிபிஐ வழக்கு கேட்டதுக்கு இவங்க ஒத்துக்கல. ஆனா இதுக்கு சிபிஐ கொடுக்குறாங்க. இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை சொல்றேன். ஒரு பிரச்சனை, ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. இது அந்த பிரச்சனைக்கு வந்து அந்த கணவர் வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு, சரக்கு அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு. அவங்களால ரியாக்ட் பண்ண முடியல, வயசானவங்க, அப்பா அம்மா வயசானவங்க, இவங்களாலையும் ஒன்றும் ஹேண்டில் பண்ண முடியல, சின்ன குழந்தைங்க. இந்த ஆவடி க டெப்டி கமிஷனர், இந்த யார் அந்த சாரை விசாரிச்சாங்க பாருங்க, அந்த மேடம், அவங்கள போய் நேராக பார்க்குறேன். அவங்க கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்டேஷன்ல வந்து ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன் இல்லை. திரும்பியும் நான் பார்க்க போகும்போது அந்த அம்மா அந்த யார் அந்த சார் விசாரணைக்கு அந்த டிசி போயிடுறாங்க. ஆனால் நான் அந்த ஆஃபீஸில் இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு நான் என்னாருங்க அதுங்க இதுங்கன்னு சொல்லி இது பண்ணோடனே, நீங்கள் அந்த ஸ்டேஷனுக்கு போங்க, இன்ஸ்பெக்டரை பாருங்கங்கிறாங்க. இன்ஸ்பெக்டரை என்னால் பார்க்கவே முடியலைங்க, எஸ்ஐ அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இப்போ போங்க நான் சொல்லிடுறேன். நான் நான் ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போது இன்ஸ்பெக்டர் அம்மா வெளியில் வர பார்க்குறாங்க, என்னை பார்த்துட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோடனே என்னை கூப்பிட்டு ஏன் என்னை பார்க்கலைன்னாங்க. இந்த எஸ்ஐ தாங்க உங்களை உங்கள்கிட்ட வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, நீங்க என்னை பார்த்துட்டே வேகமா போயிட்டீங்க, உங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த டிசி ஆபீஸ் அதுக்கப்புறம் என்னுடைய பின்புலத்தை சொல்லி, நான் இப்ப என்ன பண்ணுங்கிறீங்க, ஏங்க என் உயிரை வாங்குறீங்க, உங்க உயிரை வாங்க நான் வரலைங்க, நீங்க அப்படியே விட்டுருங்க, அந்த வயசானவங்க யாராவது ஒருத்தர் செத்து போடுவாங்க, செத்து போனதுக்கு அப்புறம் இது சோசியல் மீடியா மீடியா எல்லாத்துலேயும் வரும், அப்ப நான் இதை பத்தி உங்கள்கிட்ட பேசணுங்கிறது இல்லை, உங்களை மீடியாவும் சிஎம் ஆஃபீஸும் மீதி பேரும் உங்களை விசாரிப்பாங்க, அப்ப நீங்க பேசிங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இந்த களத்திலேயே இறங்கி இந்த கேஸை பத்தியே கேட்கறாங்க.
அஜித்குமார் செத்த பிறகு அப்ரூவல் இல்லாத தனிப்படை கலைச்சது மாதிரி.
தனிப்ப அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு வந்து ஓ ஓ இவன் இப்படிலாம் கொண்டு போவான் போல இருக்குன்னு ஒரு, அதாவது நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா காவல்துறையை டீல் பண்ற நமக்கே இந்த மாதிரி, நமக்கே அப்படின்னா உனக்கு என்னடா ஏகாரம், நீ ஒரு சாதாரண சங்கி பைய. ஆமா, நான் சாதாரண சங்கி பைய தான். ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா போலீஸ் சகவாசம் இருக்கிற நம்மையே இந்த போலீஸ் இவ்வளவுலாம் பண்ணுதுன்னா, ஒரு சராசரி மனிதன் காவல் நிலையம் சென்றால் இவர்கள் எப்படி துன்புறுத்துவார்கள் என்பதை நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்ததை உங்களிடம் சொல்கின்றேன். நான் யாரையும் குற்றம் சொல்லும் நோக்கத்தில் சொல்லவில்லை. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் சரியில்லாத காரணத்தால், இந்த ஆட்சியாளர்கள் மீது பயமில்லாத காரணத்தால் காவல்துறை எப்படியெல்லாம் செயல்படுகின்றது என்பதற்கு என்னுடைய தனிப்பட்ட உதாரணத்தை சொல்றேன். அதே மாதிரிதான் பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணு, டெல்லியில வேலை செஞ்ச பெண்ணு, கடைசியா என்ன சொல்றாங்க, இந்த கேஸ போலீஸ் டெல்லிக்கு டிரான்ஸ்பர் பண்ண பாக்குறாங்க, அப்பதானே அவன் ஜாலியா இருக்க முடியும், இவ்வளவு அவன் காலி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நீதி அரசரை நான் உண்மையிலேயே நான் தொழ வேண்டியவர். மனித உருவில் இருக்கும் தெய்வமாகத்தான் நல்ல நீதிகளை வழங்கக்கூடிய நீதி அரசர்களை நாம் போற்றுகின்றோம். தமிழகத்தில் குண்டாராஜ்யம் நடக்கின்றதா என்பதை மறைமுகமாக இந்த நீதியரசர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நீதி தேவதையானது வழக்கம் போல் தினசரி இந்த திராவிட மாடல் ஆட்சியை கூப்பிட்டு குட்டு வைத்துக் கொண்டே முகத்தில் அரைந்து கொண்டே நீதி தேவதை இருக்கின்றாள் என்பதைத்தான் இது காட்டுகின்றது.